சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான பார்வதி பரமேஸ்வருடைய திருவருட்கருணையினால் மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதியில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு என்னன்னா, நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சிறப்பு, அந்த என்ன சிறப்புன்னா, 6 சமயங்கள்னு ஏற்கனவே நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், கணாபத்தியம், சௌரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 சமயங்கள். அதில் பிரதானமாக இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் பரவி இருக்கிறது சைவமும் வைணவமும். அதில் இந்த வைணவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். ஏன் சொல்றேன்னா, இந்த புரட்டாசி மாதத்துல தான் எல்லா விஷ்ணு தலங்கள்லையும் பெருமாள் கோயில்கள்லையும் விசேஷங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான மாதம். பக்தர்கள் எல்லாம் தங்களுடைய காணிக்கைகளை போய் முடி காணிக்கையாகவோ பொருள் காணிக்கையாகவோ செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். என்ன காரணத்துக்காக இந்த புரட்டாசி எவ்வளவு சிறப்பு அப்படின்னு என்னன்றதை பார்த்தோம்னா, புரட்டாசியே சிறப்பு, அந்த புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் இன்னும் சிறப்பு. ஆகையினாலதான் அந்த தினங்கள்ல நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களையோ இல்லை திருப்பதிக்கோ சென்று வழிபாடு செய்துவிட்டு வந்து வீட்டில் வந்து தலுகை அப்படின்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவாகிய பெருமாளுக்கு வீட்டில் பூஜை செய்யக்கூடிய முறையை நம்ம செய்கிறோம். இந்த சனிக்கிழமையில ஏன் செய்கிறோம் அப்படின்ற காரணம் என்னன்னா, புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் சனீஸ்வரன் அவதாரம் பண்ணாராம். இந்த சனி பெருமான் அவதாரம் செய்த அந்த நன்னாள்ல அந்த சனியால எந்தவித தொந்தரவுகளும் எங்களை ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி காக்கும் கடவுளாகிய மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்தலே இந்த புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு. அப்படி தொடங்கிய அந்த வழிபாடு தான் இன்னைக்கு சனிக்கிழமைகள்ல பெருமாள் கோயில்களில் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படின்னு நாம பார்க்கும்போது இதற்காக ஒரு சின்ன கதை கூட சொல்லுவாங்க உதாரணமா. அதுவும் திருப்பதியில நடந்த ஒரு கதையாக சொல்றாங்க, ஒரு வரலாறு, அதை நாம இன்னைக்கு கதையா படிச்சுக்கிட்டு இருக்கோம். திருப்பதிக்கு மலைக்கு அடிவாரத்துல பீமன் அப்படின்னு ஒரு குயவன் இருந்தாங்க. அவர் பெருமாள் மேல அளவு கடந்த பக்தி கொண்ட அன்பு கொண்ட ஒரு அன்பர். தினந்தோறும் பெருமாளை அவருடைய திருநாமத்தை சொல்றது தன்னுடைய வாழ்க்கையை வச்சிருந்திருக்கார். அவரு குயவன் அப்படின்றதுனால மண் சட்டி, மண்பானைகள், மண்பாண்டங்கள் இதெல்லாம் செய்யறது அவருடைய தொழில். காலையிலிருந்து இரவு வரைக்கும் அந்த தொழிலில் உழைச்சிட்டு போய் பெருமாள் அதுக்கப்புறம் பார்க்கணும்னா அது முடியாத கதையாக இருக்குது. அதனால தினந்தோறும் என்ன பண்றாருன்னா, அவர் பெருமாளை தன்னுடைய அவருடைய திருநாமத்தை தன்னுடைய நாக்கால தினப்படி சொல்றதையே அவருடைய வழக்கமாக வச்சிருந்திருக்கார். ஒரு கட்டத்தில் அவர் யோசிக்கிறார், நாம போய் பெருமாளை பார்க்க முடியல, பெருமாளையும் நம்ம இங்கே வர வச்சுட்டா எப்படி அப்படின்னு சொல்லி யோசிச்சு மண்ணால ஒரு பெருமாள் சிலையை அவர் வடிக்கிறார். அதை வச்சு தினப்படி பூஜைகள் செய்கிறார். பூஜை செய்யும் போது அவரால் போய் பூக்களை பணம் கொடுத்து வாங்குற அளவுக்கு வசதி கிடையாது. அது இல்லாமல் அருகாமையில் எதுவும் பூ நந்தவனங்களும் கிடையாது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அந்த களிமண்ணில் தினப்படி செய்த அந்த மண்பாண்டங்களை மீந்து போன களிமண்ணால் பூ மாதிரி செய்து அதை கோர்த்து அந்த பெருமாள் விக்கிரகத்துக்கு கழுத்தில் போடுறார். அப்போது அந்த நாட்டினுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய மன்னன் அந்த பெருமாளுக்கு சனிக்கிழமைகளில் ஒரு தங்கத்திலான ஒரு பெரிய மாலையை சாத்திட்டு வர்றார். அதை தினப்படி, அதாவது ரெகுலராக வரக்கூடிய சனிக்கிழமைகளில் சுவாமிக்கு அதை சாத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் அதை ஆணையிட்டிருக்கார். ஒரு முறை அவர் அதை தரிசனத்துக்கு போகும்போது இந்த குயவனாக இருக்கக்கூடிய பீமன் அந்த பெருமாளுக்கு சாற்றிய அந்த மண்ணாலான மலர்கள் மாலை வந்து திருப்பதியில் இருக்கக்கூடிய அந்த வெங்கடாஜலபதி கழுத்துல தொங்குதான். அதை போய் பார்த்த உடனே அவருக்கு அதிர்ச்சி தாங்கல. நம்ம தங்கத்தால் இல்லையா மாலை போட்டு, இது என்ன மண்ணால மாலை தொங்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி என்னன்னு காரணம் கேட்கும்போது அப்போதான் ஒருத்தர் சொல்றாராம், ஒரு அன்பர் அந்த குயவன் வந்து பெருமாளுடைய விக்கிரகத்தை மண்ணில் செய்து அதுக்கு மண்ணால சின்ன சின்ன பூக்கள் செய்து அந்த பூக்களால் மாலை கொடுத்து அந்த மாலையை பெருமாளுக்கு கழுத்துல சாத்தி பூஜைகள் செய்கிறாரு. ஒருவேளை அது வந்து பெருமாள் ஏற்று இங்கே வந்து சேர்ந்திருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லும்போது அதை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரை போய் தேடும்போது தேடி அந்த ராஜா அந்த குயவனை கண்டுபிடிச்சு அவருக்கு பூஜைக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களையும் வாங்கி கொடுக்குறார். இருந்தாலும் அவர் அதையெல்லாம் ஏற்க மறுத்து, என்னைக்கும் எங்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நான் செய்யக்கூடிய அந்த அன்பான பூஜை தான் இந்த பெருமாளோட ஏற்றுப்பாரு அப்படின்னு சொல்லி காலம் முழுக்க அதே போல பூஜை செய்து, அதுவும் சனிக்கிழமைகளில், புரட்டாசி சனிக்கிழமைகளில் அது விசேஷமான முறையில் அந்த பூக்களை எல்லாம், மண்ணாலான பூக்களை எல்லாம் வச்சு பூஜை பண்ணி அவர் வைகுண்டத்தை அடைந்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஆகையினால நாமளும் இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் நம்மால் முடிந்த பொருட்கள், நம்ம வந்து பறக்கிறதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும்னு பெருமாள் எங்கேயும் கேட்கல. நம்மளுடைய வசதிக்கேற்ப நம்மளுடைய உள்ளன்போடு நம்ம எதை கொடுத்தாலும் அதை பெருமாள் ஏற்றுக்கொள்வார். அத்தகைய பொருட்களாலே, அதாவது பழங்களாலேயோ பூக்களாலேயோ பக்ஷணங்களாலேயோ உங்களால் என்ன முடியுமோ அதை வைத்து அந்த பெருமாளை உள்ளன்போடு வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் வைகுண்டம் கிட்டும் அப்படின்றது தான் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையினுடைய தாத்பரியம். இந்த சனி பகவான் அவதாரம் செய்த சனிக்கிழமை அப்படின்றதுனால சனியால எந்தவித தொந்தரவுகளும் சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கணும்னு சொல்லி பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய இந்த அற்புதமான சனிக்கிழமை வழிபாடை எல்லாரும் செய்து எல்லாவித நலன்களையும் சௌபாகியங்களையும் பெறணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு பதிவோடு சந்திக்கலாம். சிவசிவா. திருச்சிற்றம்பலம்.